என் செல்ல குழந்தையே, யார் யாருக்கெல்லாமோ நேரத்தை ஒதுக்குகின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய தாயானவள் எனக்காக ஒரு 5 நிமிடம் ஒதுக்க மாட்டாயா? இந்த தாயானவள் உன்னைத்தானே தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தை உன்னோடு தானே பேச வேண்டும் என்று ஆசையாக வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, எனக்காக நீ அந்த 5 நிமிடத்தை ஒதுக்கிவிட மாட்டாயா? என் பிள்ளையே, நிச்சயமாக இன்று இந்த வராகியானவள் உன்னுடைய மனநிலைக்கு நல்ல மருந்தை கொண்டு வந்திருக்கின்றேன். நீ அனுபவித்து கொண்டிருக்கின்ற கஷ்டங்களுக்கு உனக்கு நிச்சயமாக நல்ல தீர்வினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தை, நீ என்னதான் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவித்து மேலே வந்தாலும், இனியும் கஷ்டங்கள் இருப்பதாக உனக்கு தோன்றினாலும், இனி இந்த வாழ்க்கையில் இவையெல்லாம் நடக்காது என்கின்ற மனநிலையை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். அப்படியே நடந்தாலும் அதையெல்லாம் நம்மால் மீண்டு வர முடியும், இதையெல்லாம் நம்மால் கடந்து வர முடியும் என்கின்ற மிக பெரியதொரு தெளிவை என் பிள்ளை நீ பெற்றுவிடப் போகின்றாய். என் தங்கமே, கஷ்டத்தை கொடுத்தவர்களும் உடன் இருக்கத்தான் செய்கின்றார்கள், சந்தோஷத்தை கொடுத்தவர்களும் உடன் இருக்கத்தான் செய்கின்றார்கள். இரண்டு பேரையுமே ஒன்றாக பார்க்க வேண்டிய சூழ்நிலைதான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கிருக்கின்றது. காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் செய்வதையெல்லாம் செய்துவிட்டு ஒன்றுமே தெரியாதது போல நடந்து கொள்கின்றார்கள். என் பிள்ளை நீயோ யாருக்குமே தண்டனை கொடுக்க மனமில்லாமல், யாரையும் கடுஞ்சொற்களால் திட்டுவதற்கு மனமில்லாமல் அப்படியே இருந்துவிட்டு போகட்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இவர்கள்தான் நமக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட அவர்களோடு நாமும் அதிகப்படியான வார்த்தைகளை பேசுவதற்கு விரும்புவது கிடையாது. ஏனென்றால் ஒரு பிரச்சனையில் தலையிடும் பொழுது மீண்டும் மீண்டும் அந்த பிரச்சனையை தலையில் தூக்கி வைப்பதாகவே நமக்கு தோன்றுகின்றது. நாம் ஒரு கஷ்டத்தில் ஆழ்ந்து நிற்கும் பொழுது நமக்கு ஆறுதலை கூட சொல்வதற்கு யாரும் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, மீண்டும் மீண்டும் அந்த விஷயத்தை பற்றி பேசியே நம் மனதை புண்ணாக்காமல் இருந்தால் போதும் என்றுதான் என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். அதனாலோ என்னவோ பலரிடம் இருந்து விலகி இருக்கத்தான் நீ ஆசைப்படுகின்றாய். வந்தால் பேசிக்கொள்ளலாம், இல்லை என்றால் விட்டுவிடலாம். நாமாக தேடிச் சென்று யாரிடத்திலும் எந்த உறவையும் வளர்த்து கொள்ள வேண்டாம் என்று என் பிள்ளை இப்பொழுதெல்லாம் தெளிவான மனநிலையோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். நீ எப்பொழுதும் இந்த மனநிலையோடு இருந்து விடுவாயானால் நிச்சயமாக பிரச்சனைகள் உன்னை தேடி வருவது சற்று குறைந்துவிடும். இவர்களிடம் எல்லாம் நாம் என்ன செய்தாலும் அது நடக்கப் போவதில்லை, நம் வார்த்தைகள் எதுவும் இவர்கள் மனதை காயப்படுத்த போவதில்லை என்பதனை அவர்கள் புரிந்து கொள்வார்கள்.
என் பிள்ளையே, மற்றவர்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்தால் அது அவர்களுக்கு எந்த அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது தனக்கு நடக்கும் வரை யாருக்கும் புரிவதில்லை. இப்பொழுதெல்லாம் அவரவர் செய்கின்ற பாவத்திற்கு பலன்கள் அவரவர்களுக்கு உடனடியாக கிடைத்து கொண்டே இருக்கின்றதல்லவா? அதனால் என் பிள்ளை, யார் என்ன கஷ்டங்களை அனுபவித்தாலும் யார் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் இனிமேல் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி எல்லாம் வேதனைப்படாமல் எல்லாவற்றையுமே உன் தாயானவள் என்னுடைய பாதத்தில் போட்டுவிட்டு உன்னுடைய கடமை என்னவோ அதை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. வராகியின் பிள்ளையாக இருக்கின்ற உனக்கு கஷ்டங்கள் கொடுப்பவர்கள் சற்று சிந்திக்கத்தானே வேண்டும். நாம் யாருக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றோம், இதனால் நமக்கு என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதையெல்லாம் அவர்கள் சற்று உணர வேண்டிய காலகட்டம் வந்து கொண்டே இருக்கின்றது. என் பிள்ளையே, நீ எதற்காகவும் முதலில் யாருடைய சூழ்நிலைகளுக்காகவும் வருத்தப்படுவதை நிறுத்திவிடு. அவர்கள் செய்கின்றார்கள், அது அவர்களின் குணங்கள். அதை நீ ஏற்றுக்கொண்டால் அது உன்னுடைய குணமாக மாறிவிடும். அதனால் அவர்கள் முன்னிலையில் இதுவெல்லாம் எனக்கு ஒன்றுமல்ல, இதுவெல்லாம் என்னால் எளிதாக கடந்து வர முடியும் என்கின்ற தைரியமான மனநிலையை நீ வெளிப்படுத்த வேண்டும். தைரியம் என்றால் என்ன? ஒருவரை எதிர்த்து நிற்பதா? இல்லை, எனக்கு என்ன வந்தாலும் என்னால் அதை சமாளிக்க முடியும் என்று நிற்பதுதானே. என் பிள்ளை, நீ அப்படித்தான் நிற்க வேண்டும். உன்னுடைய தைரியம் அவர்களை யோசிக்கச் செய்ய வேண்டும். நாம் நம்முடைய வேலையை எல்லாம் கெடுத்து கொண்டு இவர்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்க முயற்சிகள் செய்கின்றோமே, ஆனால் இவர்களோ அது எதுவுமே இல்லாதது போல அவர்களினுடைய அன்றாட வாழ்க்கையை பார்த்து கொண்டிருக்கிறார்களே என்று அவர்கள் யோசிக்க வேண்டும். இனி இது போன்று செய்யக்கூடாது என்று அவர்கள் சிந்திக்க வேண்டும். என் பிள்ளையே, அந்த அளவிற்கு நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளையும் கடந்து வந்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த இடத்திலும் தேங்கி நிற்கக்கூடாது. என்ன நடந்தாலும் என்னால் முடியும், இதை தாண்டி செல்ல என்னால் முடியும் என்ற பக்குவத்தோடு நீ நடந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் பட்டதெல்லாம் போதும், கெட்டதெல்லாம் போதும் என்று நீ நல்லதொரு மனநிலைக்கு இப்பொழுது வந்திருக்கின்றாய். ஏன் தெரியுமா? சேராதவர்களோடு சேர்ந்து அதிகப்படியான கஷ்டங்களை அனுபவித்தாய். வாழ்க்கையில் யாரோடு எந்த விதமான சூழ்நிலையில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டாய். தேவையில்லாதவர்களோடு பழக்கத்தை வைத்து கொண்டதனால் அவர்கள் இக்கட்டான சூழ்நிலையில் உன்னை அவமானப்படுத்திவிட்டு அவர்கள் நல்லவர்களாக அந்த இடத்தில் மாறிக்கொண்டார்கள். எல்லோருமே தன்னுடைய அருகில் இன்னொருவரை சேர்த்து கொள்வதற்கு காரணம் பிரச்சனைகள் என்ற ஒன்று வந்தால் அவர்களை முன்னே நிறுத்திவிட்டு இவர்கள் பின்னே சென்று ஒளிந்து கொள்வதற்காகத்தான் என்பதனை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொண்டாய்.
இதற்கு மேலும் இது போன்ற மனிதர்களிடத்தில் எந்த விஷயத்திற்காகவும் ஏமாந்து விடக்கூடாது என்ற தெளிவையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டாய். வாழ்க்கையில் சரியான நேரத்தில் உனக்கான தெளிவுகள் எல்லாம் கிடைத்திருக்கின்றது. இனிமேல் எந்த விதமான கஷ்டத்திலும் நாம் யாரோடும் சேர்ந்து அவர்களோடு மற்றவர்களுக்கு எந்த தீங்கினையும் செய்துவிடக்கூடாது என்பதில் என் பிள்ளை நீ மனம் உறுதியோடு நின்று கொண்டிருக்கின்றாயல்லவா? உன்னுடைய இந்த உறுதி உன்னுடைய வாழ்க்கையை இன்னமும் அழகாக்கும். நீ இன்னமும் நல்லதொரு நிலையை அடைந்து விடுவாய். இத்தனை நாட்களும் எதற்காக நமக்கு இந்த கஷ்டம் வந்தது என்கின்ற உணர்வை நீ இதிலிருந்து மீட்டெடுக்கப் போகின்றாய். இனி எந்த சூழ்நிலையிலும் நாம் யாருடைய வாழ்க்கையிலும் தலையிடக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் யாரும் தலையிட மாட்டார்கள் என்பதனை என் குழந்தை உணர்ந்து கொண்டாயல்லவா? என் தங்கமே, இன்னும் உன்னை சுற்றி சில மனிதர்கள் இருக்கின்றார்கள். எப்பேற்பட்டவர்கள் தெரியுமா? நீ உன் வாயிலிருந்து என்ன சொல்கின்றாய்? ஒருவரை பற்றிய கதைகளை உன்னிடத்தில் கூறிவிட்டு அவர்களை பற்றி நீ என்ன நினைக்கின்றாய், நீ என்ன சொல்கிறாய் என்பதை மட்டும் கேட்டுக்கொண்டு மற்றவர்களிடம் சென்று நீதான் சொன்னாய் என்று சொல்லிவிடுவது. இதையே அவர்கள் தங்களினுடைய வேலையாக வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது மற்றவர்கள் முன்னிலையில் உன் பெயரை கெடுப்பதற்கான அத்தனை வேலைகளையும் அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். தன்னை விட யாரும் மற்றவர்களிடம் நல்ல பெயர் பெற்றுவிடக் கூடாது என்கின்ற ஒரு சுயநல உணர்வுதான் இந்த மனிதர்களுக்கு. உன்னை யாரேனும் நல்லவர்கள் என்று சொல்லிவிட்டாலே அவர்களுக்கு அப்பொழுதே ஆரம்பித்துவிடும், எப்படி இவர்கள் பெயரை கெடுப்பது என்று. என் பிள்ளையே, சுயநல மனிதர்கள் நிறைந்த உலகம், சகுனிகள் கூட்டம் அதிகமாக இருக்கின்றது. இங்கே போட்டி போட்டு கொண்டு முன்னேறுவது மிகவும் கடினம்தான். எப்படி எந்த சூழ்நிலையில் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை அடைய வேண்டும் என்று தெரியாமல் விழி பிதுங்கி நிற்பதும் ஒரு வகையில் நியாயம்தான். ஆனாலும் இவர்கள் எல்லோரையுமே வென்று காட்ட வேண்டிய அனைத்து தகுதிகளும் அனைத்து திறமைகளும் உனக்குள் இருக்கின்றது என்பதும் நிதர்சனமான உண்மை. யாருடைய வார்த்தைகளை கண்டும் பயப்படாமல், யாருடைய வார்த்தைகளுக்கும் பயந்து விடாமல் என் பிள்ளை உனக்கானதை அடைவதற்கு நீ உன்னாலான முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் செய்து கொண்டே இரு. என்றேனும் ஒரு நாள் இந்த வாழ்க்கை நீ நினைத்தது போல மாறிவிடும். அன்று உனக்கு துரோகங்களை செய்தவர்கள் எல்லாம் உன் முன்னால் கை கட்டி நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். என் பிள்ளையே, அன்றும் கூட அவர்களுக்கு தண்டனை வழங்க முடியாது. ஏனென்றால் என் பிள்ளை நீ அந்த அளவிற்கு அடுத்தவர்களை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட பிள்ளை இல்லை அல்லவா? அன்றும் கூட அவர்களுக்கு நல்லதுதான் செய்ய வேண்டும் என்று நீ நினைப்பாய். என் தங்கமே, இந்த எண்ணத்திற்கு, உன்னுடைய இந்த நல்ல மனதிற்கு நீ வாழ்க்கையில் நல்ல நிலையை அடையப் போகின்றாய். என்றென்றைக்கும் இந்த வராகி உன்னோடு உடனிருந்து உன் வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விடுவாள். இந்த தாயானவள் இன்று தருவது உனக்கு சாதாரண வாக்கு கிடையாது.
என் பிள்ளையே, இதை சத்திய வாக்காகவும் தெய்வ வாக்காகவும் எடுத்துக்கொண்டு இனி எல்லாமே உனக்கு நல்லதற்கு மட்டுமே நடக்கும். சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதனை மனதிற்குள் நினைவில் வைத்துக்கொண்டு உன்னுடைய அன்றாட செயல்களை சரியாக செய்து வா. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.